Siragadikka Aasai 4/2/2026க்கான ப்ரோமோவை பார்க்கலாம். செல்வத்தோட மனைவி ரெண்டு பேரோட அருண் வீட்டுக்கு போய் தன்னோட வீட்டுக்காரரை மன்னிச்சு அவருக்கு ஜாமீன் கிடைக்க தடையாக இருக்காதீங்கன்னு கெஞ்சி கேட்கறதுக்காக போகிறாங்க. அவங்கள பார்த்ததும் அருண் கடுமையாக கோபப்பட்டு அவங்கள மரியாதை இல்லாமல் பேசி விரட்டுறாரு. சார் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. கொலகார கும்பலுக்கு மரியாதை கேட்குதான்னு அவங்கள பிடிச்சி தள்ளுறாரு. எல்லாருமா சேர்ந்து பிளான் பண்ணி தானே எங்கள் அம்மாவை கொன்று இருக்கீங்க. அருண் அவங்கள அடிக்க அவங்க மேலே கையை வைக்கக்குள்ள, சார் தேவையில்லாமல் மேலே கை வைக்காதீங்க, கையை எடுங்க சார்னு சொல்கிறாரு ஒருத்தர். செல்வத்தோட மனைவி சார் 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 சார்னு கெஞ்சுறாங்க. அருண் அடிக்க கை அவர் மேலே வைக்கக்குள்ள அவர் தடுக்கிறத பார்த்து என் மேலேயே கை வைக்க பார்க்குறியான்னு சொல்லிக்கிட்டே அருண் அவரை அடிக்கிறாரு. சீதா அருணை என்ன பண்ணுறீங்கன்னு தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. வைடா வைடான்னு சொல்லிக்கிட்டே அந்த ஆளை அடி அடின்னு அடிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த அந்த ரெண்டு பேரும் அவங்களும் பதிலுக்கு அடிக்கிறாங்க. அந்த நேரம் அந்த வழியாக போகிற முத்துவும் மீனாவும் காரை நிறுத்திட்டு ஓடி வர்றாங்க. முத்து, டேய் கார்த்தி என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து விலக்கி விடுறாரு. எல்லாம் உன் வேலை தானா, ஆளை அனுப்பி அடிக்க விட்டுட்டு பின்னாடியே என்னாச்சுன்னு பார்க்க வந்தியான்னு கேட்குறாரு. முத்து அவரை ஒரு முறை முறைச்சிட்டு, நீ ஏமா இங்கே வந்தேன்னு செல்வத்தோட மனைவி கிட்ட கேட்குறாரு. இருக்கிற நிலைமையை பார்த்தா ஜாமீன் கூட கிடைக்காதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்கண்ணே, ரொம்ப பயமாக இருந்துச்சுண்ணே, அதான் சாரை பார்த்து சமாதானம் பேசலான்னு வந்தேன். பேசதாம்பா வந்தோம், பேசிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே மேலே கையை வைக்கிறாருன்னு சொல்கிறாரு கார்த்தி. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. நன்றி.